PCOD, தைராய்டு இந்த மாதிரி ஹார்மோனல் பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த Mudra பண்ணுறதன் மூலயமா அந்த பிரச்சனையிலேருந்து நல்லாவே வந்து விடுபடலாம். ஸோ இந்த Mudra நம்ம ஸ்ட்ரெஸ், அன்சைட்டி இதை நம்ம கம்மி பண்ணுறதுக்கும் இந்த Mudra வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் இதெல்லாம் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகுது. மாதவிடாய் கோளாறுகள் இருக்கிறவங்களும் இந்த Mudra பண்ணும்போது அதுலேருந்து நல்லாவே வந்து விடுபடலாம். இந்த Mudra பயிற்சியை தொடர்ந்து பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி பண்ணுறதுக்கான சில Mudra பயிற்சிகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஹார்மோன் வந்து ஒரு சமநிலை இல்லாமல் ஒரு சீரற்று இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் வரும். அதை வந்து எப்படி அதை பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான சில Mudra பயிற்சிகளை நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் Mudra பார்த்தீங்கன்னா Ujhas mudra. இது வந்து நார்மலாகவே எல்லோரும் நம்ம Mudra வந்து அடாப்ட் பண்ணுவோம், நம்மளுக்கு தெரியாமல் அதை அடாப்ட் பண்ணியிருப்போம். இப்போ வந்து ப்ராப்பரான வேலை எப்படி அடாப்ட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுக்கு வந்து நம்மளோட கைகளை வந்து இப்படி நல்லா இன்டர்லாக் பண்ணிக்கணும். பெண்கள் வந்து உங்கள் ஆள்காட்டி விரல் மேலே உங்கள் வலது கட்டை விரலை வச்சு அதுக்கு மேலே உங்கள் இடது கட்டை விரலை வச்சுக்கணும். இதுதான் பெண்களுக்கான போஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து உங்கள் இடது கட்டை விரல் உள்ளேயும் வலது கட்டை விரல் மேலேயும் வச்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து போஸ். மெடிடேஷன் பண்ணும்போதும் இந்த போஸ் அடாப்ட் பண்ணி நீங்கள் உட்காந்துருக்கலாம். ஸோ இந்த Mudra பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு கைகளையும் இன்டர்லாக் பண்ணுறதுனால ரெண்டு ஹெமிஸ்பியர், பிரெயினில் ஒரு ரெண்டு ஹெமிஸ்பியர் இருக்கு இல்லையா, ரைட் அண்ட் லெஃப்ட், ரெண்டுமே வந்து சமநிலையாக வேலை செய்யும். ரெண்டையுமே நம்ம வந்து நல்லா ஒரு ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இந்த Mudra வந்து நல்லாவே செயல்படும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மைண்டு கிளாரிட்டி வரும், ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு இருக்கும். இந்த Mudra பண்ணும்போது நம்மளோட எனர்ஜி லெவல் வந்து பூஸ்டப் ஆகுறதுனால நம்ம ஒரு டே ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த Mudra பயிற்சி பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சோம்பேறித்தனம், அந்த ஒரு லெத்தாஜினஸ் இல்லாமல் ஒரு எந்தூசியாஸ்டிக்காக ரொம்ப பிரைட்டாக ஒரு ஆக்டிவாக வந்து நம்ம அந்த டே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ளஸ் பார்த்திங்கன்னா இது வந்து அந்த எண்டோக்ரைன் கிளாண்டில் அந்த நாளமில்லா சுரப்பியை நல்லா ஆக்டிவேட் பண்ணுறதுனால PCOD, தைராய்டு இந்த மாதிரி ஹார்மோனல் பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த Mudra பண்ணுறதன் மூலயமா அந்த பிரச்சனையிலேருந்து நல்லாவே வந்து விடுபடலாம். மாதவிடாய் கோளாறுகள் இருக்கிறவங்களும் இந்த Mudra பண்ணும்போது அதுலேருந்து நல்லாவே வந்து விடுபடலாம். அடுத்த Mudra பார்த்தீங்கன்னா Yoni Mudra. இந்த Mudra எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல் இது மூணுத்தையும் இப்படி பேக் சைடு வச்சுட்டு உங்களுடைய ஆள்காட்டி விரலையும் ரெண்டு கட்டை விரலையும் நல்லா டிப்ஸை வந்து டச் பண்ணிக்கணும். நல்லா உங்கள் லோவர் அப்டோமன் ரீஜனில் இதை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கணும். இந்த Mudra பயிற்சி பண்ணுறது மூலயமா நம்ம ரீப்ரொடக்டிவ் ஏரியா, இனப்பெருக்க பகுதியில் நிறைய பிளட் ஃப்ளோ நல்லா ரிச் சப்ளை கிடைக்கிறனால அந்த ஹார்மோனல் பேலன்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நல்லாவே கிடைக்கிது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா அந்த மென்சுரல் கிராம்ப்ஸ், மாதவிடாய் டைமில் அந்த கிராம்ப்ஸ் வர்றது, பெயின் வர்றது, இதெல்லாம் வந்து இந்த Mudra பண்ணும்போது நல்லாவே அதுலேருந்து விடுபடலாம். ப்ரீ மென்சுரல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதவிடாய் வர்றதுக்கு முந்தைய காலத்தில் நம்மளுக்கு அந்த இரிட்டேஷன் அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வந்து வரும். அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கு இந்த Mudra பயிற்சி வந்து உங்களுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த Mudra பயிற்சியிலையும் உங்களுக்கு வந்து அந்த கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் இதெல்லாம் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகுது.
இந்த இன்னர் பீஸ்ன்னு சொல்லுவாங்க, மனதளவில் அந்த மனப்பதட்டத்தை நீக்கி மனதளவில் நல்லா காம்னஸ் கிடைக்கிறதுக்கு இந்த Mudra பயிற்சி வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இர்ரெகுலர் மென்சுரேஷனுக்கும் இந்த Mudra பயிற்சி பண்ணும்போது அது நார்மலாக நம்ம எனர்ஜி ஃப்ளோவை நல்லா செயல்படுத்துறது மூலயமா பிராணசக்தி அந்த பிராணா சர்க்குலேஷனை நல்லா பூஸ்டப் பண்ணுறது மூலயமா நம்மளுக்கு அந்த ப்ராப்ளம்லேருந்து கூட நல்லாவே விடுபடலாம். ஸோ இந்த Mudra நம்ம ஸ்ட்ரெஸ், அன்சைட்டி இதை நம்ம கம்மி பண்ணுறதுக்கும் இந்த Mudra வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் ஆஃப் ப்ரெக்னன்சி, ப்ரெக்னன்சியில் ஃபஸ்ட்டு ஒரு மூன்று மாதங்கள் வந்து இந்த Mudra பயிற்சியை தவிர்த்துக்கோங்க. இந்த Mudra பயிற்சியை தொடர்ந்து பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். உங்கள் மைண்ட் கிளாரிட்டியாக இருக்கட்டும், உங்களோட அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால வர பிரச்சனைகள்லேருந்து நல்லாவே விடுபட்டு நார்மலாக ஹாப்பியான லைஃப்பை வந்து லீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.